ஹாய் காய்ஸ், வணக்கம். இப்போ நம்ம எங்க வந்துருக்கோம் தெரியுமா? எனக்கு ரொம்ப மனசு சரியில்லை, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது. வீட்டில் தான் ரொம்ப டென்ஷன் பண்ணுறாங்க. அதனால ஃப்ரீயாக வந்து என் ஃப்ரெண்டுக்கு இன்னைக்கு வந்துட்டேன். இங்கே வந்து யாரும் நம்மளை எதுவும் கேட்க முடியாது. நம்ம வந்து இப்போ வந்துட்டேன். எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்கிறதுனால இங்கே வந்துருக்கிறேன். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம இந்த இளநீ தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். நின்னுக்கினே பறிக்கலாம், நின்னுக்கினே பறிக்கலாம். இல்லை அப்படியே கொலையோட அறுத்துட்டா வந்து அந்த மரத்தில் அறுத்துட்டா என்ன கேட்பான். அதனால நம்ம இதோ பாரு, அப்படியே என்ன பண்ணலாம், அப்படியே பறிச்சு நல்லா செம்ம டேஸ்டா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு டம்ளர் தான் வரும். இது அவ்வளோ டேஸ்டா இருக்கு. இது வந்து வெட்டி சாப்பிட்டு பாருங்க, வெட்டி சாப்பிட்டு பார்த்து சொல்றேன் உங்களுக்கு. இது உங்களுக்கும் மனசு டிப்ரெஷனா இருந்தா இங்க கிளம்பி வாங்க, என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஜாலியா வரலாம், இளநீ சாப்பிடலாம். பாருங்க, சுத்திரி மரவள்ளி கிழங்கு இருக்கு, பக்கத்துல தர்பூசணி இருக்கு, மஜா.